டெல்டா மாவட்ட விவசாயிகளே, இன்று இரவு நாளை நாளை முழுவதும் நம்ம இந்த ரெண்டு நாளை தாண்டிட்டோம்னா நமக்கு வந்து மழையுடைய அச்சம், மழையுடைய பயம் எல்லாமே நமக்கு போயிடும். ரெண்டே ரெண்டு நாள் தான். அதில் இன்றைக்கி நள்ளிரவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த தீவிரமான மழை இது வந்து இருக்க போகுது. இன்றைக்கி வந்து பலத்த தீவிரமான மழை இருக்க போகுது. அதாவது நம்ம தெளிவாக இப்போ நம்ம சொல்கிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடித்து வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்னும் சில மணி நேரங்களில் அது வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகிறது. இது புயலாக மாறும் அப்படின்ட்டு இதுவரைக்கும் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கவில்லை. இது வந்து தொடர்ந்து நம்மளுடைய இலங்கைக்கு ஓரமாகவே, அதாவது இலங்கையுடைய கிழக்கு பகுதி ஓரமாகவே நகர்ந்து வந்து இலங்கையுடைய திரிகோணமலை, இலங்கையுடைய முல்லைத்தீவு இந்த ஓரமாகவே நெருங்கி வந்து நாகப்பட்டினத்துக்கு மிக நெருக்கமாக வந்து ஒரு பலத்த மழையை இன்று நள்ளிரவு முதல் கொடுக்க போகிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகுதான் மழையுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடும் அதிகரிக்கக்கூடும். அதே வேளையில் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் அதீத மழையை இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து பதிவாக போகுது. நம்மளுடைய தமிழக அரசு வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டிருக்காங்க. இருந்த போதிலும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் யார் யாருக்கு, கடலூர் மாவட்ட மக்கள், குறிப்பாக கடலூரை விட மயிலாடுதுறை மாவட்ட மக்கள், மயிலாடுதுறையை விட நான் மெயினாக சொல்கிறது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டையோட கிழக்கு பகுதி, சிவகங்கையுடைய கிழக்கு பகுதி, ராமநாதபுரத்தோட கிழக்கு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் இன்று நள்ளிரவு பலத்த மழையை நீங்கள் சந்திக்க போறீங்க. இப்போவே அந்த மெழுகுவர்த்தி எது எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ, இன்னைக்கு நள்ளிரவு கரண்ட் இருக்காது, வீட்டில் கரண்ட் இருக்காது. கரண்ட் இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஏங்க காற்று அடிச்சிட்டு போப்பதா? எதுவும் பெரிய புயல் வந்து அடிக்க போதா? புயல் கிடையாது, புயல் கிடையாது. நமக்கு மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு என்னங்க? காட் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. அடுத்த நிலை என்பது புயல் தான். இது அடுத்த நிலையை வந்து அடை அடையும்னு இது வரைக்கும் இந்திய வானிலை மையம் சொல்லலை. இருந்தாலும் நமக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாயிருக்கனால நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்.
இன்றைக்கி மழை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இன்று அதிகரிக்கக்கூடும். நீங்கள் வெளியில் போகிறது, இந்த அனாவசியமாக வெளியில் போகிறது, உங்களுடைய மாடு ஆடு நல்லா பார்த்துங்க. டெல்டா மாவட்ட மக்களே, குறிப்பாக வந்து இந்த நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், குறிப்பாக புதுக்கோட்டை, புதுக்கோட்டையின் கிழக்கு பகுதி, அதே போல் சிவகங்கையின் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, இந்த மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் தயவு செய்து தூத்துக்குடின்னு கூட, தூத்துக்குடிக்கு வடக்கு பகுதி, தூத்துக்குடியோட வடக்கு பகுதி, இங்கெல்லாம் வாழக்கூடிய மக்கள், நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அதீத மழையை எங்கே எதிர்பார்க்குறோன்னா நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கையுடைய கிழக்கு பகுதி, ராமநாதபுரத்தோட கிழக்கு பகுதி, இங்கே தான் அதிகமாக எதிர்பார்க்குறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஊரில் இப்போ இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மாடு ஆடு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஆடு மாடெல்லாம் கொஞ்சம் நல்ல இடத்துல தண்ணீருக்குள்ளே அது நிற்காம ஒரு நல்ல மழையிலே நிற்க போகுது. இன்றைக்கி இன்றைக்கி ஆரம்பிக்கிற மழை, இப்போ இன்றைக்கி ஆரம்பிக்கிற மழை மூணு நாளைக்கு தொடரப்போகுது. அதுக்கெல்லாம் அதுக்கு ஒரு எந்த இடத்துல அதெல்லாம் நம்ம வந்து கட்டலாம், அதுக்கு வந்து அதுக்கெல்லாம் அதுக்கு வைக்கோல் எல்லாமே இருக்குதா, அதுக்கு உணவுப் பொருட்கள்லாம் இருக்குதா? நம்ம மனிதர்களுக்கு, மனிதர்களை விட அதுதான் ரொம்ப கஷ்டப்படும். அதுவும் ஒரு உயிரினம் தானே, அதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம ரெண்டே நாள் தான் நமக்கு. இன்றைக்கி நள்ளிரவு முதல் மழையானது இப்போவே வந்து மழையானது தொடங்கி விட்டது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்று காலை வேளையிலேயே நமக்கு மழையானது இப்போ நாகப்பட்டினத்தில் தொடங்கி இருக்கிறது. நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை பகுதிகளில் இப்போ மழையானது தொடங்கி இருக்கிறது. அதாவது உங்களுக்கு சொல்ல போனோன்னா இப்போ வந்து ம மழையுடைய தீவிரம் என்பது காரைக்கால், சீர்காழி, பரங்கிப்பேட்டையிலேருந்து மழையானது தொடங்கி இருக்கிறது. சீர்காழி, காரைக்கால், நாகப்பட்டினத்தில் மழையானது தொடங்கி இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் பலத்த மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், திருவாரூர், திருவாரூர்லலாம் மழை தொடங்கிவிட்டது. வேளாங்கண்ணியில் தொடங்கிவிட்டது, திருத்துறைப்பூண்டியில் தொடங்கிவிட்டது. இங்கெல்லாம் நல்ல மழையானதே பதிவாகிட்டு இருக்கு. அதே போல் வேதாரண்யம், தகட்டூர், கோடியக்கரை, முத்துப்பேட்டை இந்த பகுதியில் மழையானது தொடங்கி இருக்கிறது இப்போ காலை வேளையில். இது படிப்படியாக மழையானது கொஞ்சம் படிப்படியாக அடுத்த எட்டு மணிக்கு இன்னும் தீவிரமாகும், கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வரும். இப்போ தான் வந்து நாகப்பட்டினத்தை தொடங்கி இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை இப்போ படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இப்போ நாகப்பட்டினத்தில் தொடங்கியதில் இந்த மழைக்கு ஓய்வே கிடையாது. இப்போ அடுத்த இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொண்டி, இப்போ வந்து இங்கே தொடங்கி இருக்கக்கூடிய மழை பத்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் ராமநாதபுரம், அதுக்கடுத்து தொண்டி, காரைக்குடிக்கு கிழக்கு பகுதி, அதாவது காரைக்குடிக்கு கிழக்கு பகுதினா அம்மாச்சமுத்திரம், புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, அதற்கு பிறகு வந்து தஞ்சாவூர், மன்னார்குடி, கும்பகோணம், இப்படி மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு தொடங்கும். அப்படியே நெய்வேலி, அப்படியே கடலூர், புதுச்சேரி வரைக்கும் தொடங்கும். தொடங்கி அதுக்கப்புறம் ஒரு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்க இது கொஞ்சம் உள்ளே வந்துடும். ஒரு மணிக்கு மழையுடைய தீவிரம் என்பது படிப்படியாக இங்கே செ இங்கே சென்னையிலேயே சென்னைக்கு சென்னையில் பெரிய லெவலில் இல்லைனாலும் நம்மளுடைய ஒரு மணிக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்பாக்கம், அப்படியே செய்யாறு, மரக்காணம், புதுச்சேரி, அப்புறம் விழுப்புரம், அப்படியே திருக்கோயிலூர், இங்கிட்டு கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், அப்படியே பெண்ணடம், நெய்வேலி, பரங்கிப்பேட்டை, இங்கெல்லாம் மழை தொடங்கிரும். ஜெயங்கொண்டம், இதில் சீர்காழிலலாம் கொஞ்சம் தீவிர மழையாக இன்றைக்கி இப்போ மதியானமெல்லாம் தொடங்க ஆரம்பிக்கும். கும்பகோணம், தஞ்சாவூர், அதுக்கடுத்து பெரம்பலூர், அரியலூர், இங்கெல்லாம் மழை தொடங்கிரும். தொடங்கி திருச்சி வரைக்குமே மழை தொடங்கிரும். இன்றைக்கி மதியானமெல்லாம் திருச்சி வரைக்கும் மழை தொடங்கிரும். தஞ்சாவூர் எல்லா பக்கமும் இன்னும் இன்னும் படிப்படியாக இப்போ பாருங்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும். பத்து மணிக்கு படிப்படியாக தொடங்கி ஒரு மணிக்கெல்லாம் திருச்சி வரைக்கும் மழையோட மழையுடைய தீவிரம் என்பது உள்ளே போயிடும். புதுக்கோட்டையிலையும் தொடங்கிறோம், காரைக்குடியிலையும் தொடங்கிறோம், சிவகங்கையிலையும் தொடங்கிறோம், மானாமதுரை, அருப்புக்கோட்டை, கமுதி, ராமநாதபுரம் வரைக்கும் தொடங்கிறோம். அது அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க நாலு மணிக்கெல்லாம் அதே பகுதியில் இன்னும் தீவிரமாகும் மழை. அங்கே நாகப்பட்டினத்தில் நாலு மணிக்கெல்லாம் ரொம்ப தீவிர மழை, இருபது சென்டிமீட்டர் மழை நாகப்பட்டினத்தில் பலத்த மழை. இன்று இன்று வேதாரண்யம் இந்த பகுதியில் இன்றைக்கி நாலு மணிக்கு இன்னும் கூடுதலாயிரும் மழை. அது படிப்படியாக நள்ளிரவு முதல் இன்னும் தீவிரமாகும், இன்னும் தீவிரமாகும், இன்னும் தீவிரமாகும். இப்போ நான் சொன்ன பகுதிகள் எல்லாமே இன்னும் தீவிரமாகும். நைட்டு இரவு இரவு பாருங்க, இன்றைக்கி இரவு பத்து மணிக்கெல்லாம் எங்கே தீவிரமான மழை இருக்குன்னு சொல்லுமா? இன்றைக்கி இரவு பத்து மணிக்கு தெளிவாக கேட்டுக்குங்க மக்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்களே, இரவு பத்து மணிக்கு இன்னைக்கு இரவு பத்து மணிக்கு தொண்டி காரைக்குடியிலேயும் நல்ல பலத்த மழை இருக்கும். அதே போல் நம்மளுடைய ஆவுடையார் கோயில், திருப்பணவாசல், தொண்டி, தேவக்கோட்டை, அதுக்கடுத்து வந்து ஆவுடையார் கோயில், காரைக்குடி, அறந்தாங்கி, அட்டாணி இந்த பகுதிகள், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தின் அதாவது மணமேல்குடி, அப்புறம் வந்து கீரமங்கலம், அதுக்கடுத்து இந்த பட்டுக்கோட்டை அந்த ஓரத்தில் மல்லிப்பட்டினம், அதுக்கப்புறம் அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், அதிராம்பட்டினம், இதெல்லாம் இன்றைக்கி நைட்டு இரவு வந்து பலத்த மழையை சந்திக்க போகுது இன்று ந நள்ளிரவு. அதே போல் முத்துப்பேட்டை, தகட்டூர், கோடியக்கரையிலலாம் தொடர் மழை. கோடியக்கரை முனையில் கோடியக்கரை, முத்துப்பேட்டை, தகட்டூர், பட்டுக்கோட்டை, அதுக்கடுத்து வேதாரண்யம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் சொல்ல போகணுன்னா திருத்துறைப்பூண்டி, அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி, அப்புறம் நாகப்பட்டினம், அப்புறம் காரைக்கால், தரங்கம்பாடி, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழையானது இன்று நள்ளிரவு பதிவாகலாம். படிப்படியாக மழையுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்று கோடியக்கரை, வேதாரண்யம், தகட்டூர், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, மல்லிப்பட்டினம் இந்த பகுதிகளில் மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். ஒரத்தநாடு ஒரத்தநாடு புதுக்கோட்டை மாவட்டத்தின் கரம்பக்குடி, இந்த பகுதிகள் கந்தர்வாக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டத்தின் கந்தர்வாக்கோட்டை, இந்த பகுதிகள் தஞ்சாவூர், நீடாமங்கலம், கொடுவாசல், இந்த பகுதிகள் திருவாரூர், திருவாரூர் உட்பட காரைக்கால் உட்பட தரங்கம்பாடி உட்பட கடலோர பகுதிகள் காவேரி, காவேரிப்பட்டினம், சீர்காழி, கடலூர் எல்லா பகுதிகளுமே இன்று நள்ளிரவு படிப்படியாக மழையுடைய தீவிரம் என்பது அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். சரியா? இன்று நள்ளிரவு முதல் இன்னைக்கு இன்னைக்கு இரவை நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா போதும். இன்னைக்கு இரவிலிருந்தே பலத்த மழை, கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்ட போது பாருங்கள். உங்கள் ஊரில் இன்னைக்கு வந்து நீங்கள் இந்த டெல்டா மாவட்ட மக்கள், நான் யார் யாருக்கு சொல்கிறேன், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த பகுதி. அதுக்கப்புறம் இங்கே தென் மாவட்டங்களில் இந்த புதுக்கோட்டையோட கிழக்கு பகுதி, சிவகங்கையோட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, ராமேஸ்வரம், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதினா ராமேஸ்வரம் தான். அதே போல் சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி காரைக்குடி, இந்த பகுதிகள் தொண்டி, இந்த இந்த தொண்டி உட்பட அந்த பகுதிகள், மணமேல்குடி, இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தின் கிழக்கு பகுதினா இந்த பக்கம் கரம்பக்குடி, அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதினா பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், அதுக்கப்புறம் த திருவாரூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி எல்லாமே இன்றைக்கி நள்ளிரவு முதல் நல்ல மழையை சந்திக்க போகுது. மக்கள் வந்து வெளியில் போக வேணாம். உங்கள் மாடு ஆடு எல்லாத்துக்கும் ஒரு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மாடு, ஆடு, கோழி, அதுக்கப்புறம் நாய், இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு தயவு செய்து ஏதாவது ஒரு இடத்த பார்த்து அதை வந்து தக் இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு இது தொடரப்போதில்ல. நமக்கு இருபத்தி இப்போ இன்றைக்கி நள்ளிரவு ஆரம்பிக்கக்கூடிய தீவிரமாக போகிற மழை நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தொடர்ந்து இந்த நிகழ்வு நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வரனால இருபத்தி எட்டாம் தேதி மதியானம் வரைக்கும் நமக்கு மழை கிடைக்க போகுது. இன்றைக்கி இப்போ நள்ளிரவு இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாக அதிகரித்து இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தொடரப்போகுது. அதனால் உங்கள் அந்த நாய், ஆடு, மாடு, கோழிக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஏதாவது சாப்பாடு வைக்கிறதுக்கு ஏதாவது தயார் பண்ணிக்கணும். இல்லாட்டி அதை ஒரு மேடான பகுதியில் கட்டி விட்ருங்க. இல்லை கயிறுலேருந்து அவுத்து விட்டாலும் ரைட்டு. மாடு ஆடெல்லாம் கயிறில் போட்டு கட்டி வைக்காதீங்க. மழையிலேருந்து அது நிறைய மாடு ஆடுகளுக்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதே வருது. இந்த ம மழையில் நனைஞ்சிச்சுன்னா அதுக்கு முடியாமல் போயிடும். சரியா? மனிதர்களே பிரச்சனை. மனிதர்களே தயவு செய்து வெளியில் போக வேண்டாம், உங்களை தான் சொல்கிறேன். ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம், எல்லாரும் ஒரு உயிரினம் தானே. அதனால் மழையானது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய செய்தி, இப்போ நம்மளுடைய இலங்கைக்கு தெற்கு புறமாக நிலவி வரக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டாவுக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. நம்மளுடைய டெல்டானா நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது.
நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக வரும்போது ஒரு பலத்த மழையை வந்து கொடுக்கும். இப்போவே வந்து நாகப்பட்டினத்தில் மழையானது தொடங்கிவிட்டது. அதற்கான அதற்கான எடுத்துக்காட்டு இப்போ இந்த தெரியுது பாருங்கள், மஞ்சள் கலரில் மழையானது தொடங்கி இருக்கிறது. படிப்படியாக இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் அப்படியே வந்து பார்த்திங்களா பாருங்களேன், இப்போ இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் இந்த கலர் இப்படியே தான் இருக்குது. ஆனால் அதனுடைய தீவிரம் பாருங்கள், இப்போ இந்த கலர் பாருங்களேன், வேறு கலராக மாறும் பாருங்கள். ஆ அங்கே பாருங்கள், இருபது சென்டிமீட்டர் இதெல்லாம் முத்துப்பேட்டையெல்லாம். முத்துப்பேட்டை பலத்த மழையை சந்திக்குது. முத்துப்பேட்டை, திருவாரூர் திருவாரூர் மாவட்டத்தில் முத்துப்பேட்டை முத்துப்பேட்டை மிகப்பெரிய மழையை சந்திக்கும் போது பட்டுக்கோட்டை, நான் அதிக மழையை எதிர்பார்க்கக்கூடிய பகுதியே இந்த பகுதி தான். எந்த பகுதி? நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துக்கும் வேதாரண்யத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடியக்கரை, தகட்டூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அப்புறம் பட்டுக்கோட்டை, மல்லிப்பட்டினம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பட்டினத்துக்கு அடுத்து மிக முக்கியமான சேதுவா சத்திரம், சேதுவா சத்திரம், மல்லிப்பட்டினம், சேதுவா சத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேராவூரணி, அதுக்கப்புறம் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மணமேல்குடி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருப்பணவாசல், இந்த பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழையை சந்திக்க போகிறது. தொண்டி வரைக்குமே ஒரு தீவிரமான மழை வந்து இன்றைக்கி நள்ளிரவு இருக்க போகுது. அங்கே இலங்கையில் கொட்டிக்கிட்டு இருக்கு மழை. இலங்கையில் ஒரு புறம் மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. இலங்கையில் பாருங்களேன் தீவிரம். இலங்கையுடைய மழை அவங்க எப்படா நிற்கும்னு இருக்காங்க. இலங்கையில் தொடர் மழையாக திரிகோணமலை, அதுக்கப்புறம் ஜாஃப்னா, எல்லா பகுதியிலையும் இலங்கையில் தொடர் மழையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த நிகழ்வு என்பது இப்போ சென்னையிலிருந்து தென்கிழக்கே தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நீடித்து வருகிறது. சென்னையிலிருந்து தென்கிழக்கே தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் நீடித்து வருகிறது. இப்போ காலை காலை இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு எட்டு மணிக்கு பார்க்கலாம். எட்டு மணிக்கு பார்க்கும்போது இந்த நிகழ்வானது நம்மளுடைய இப்போ நம்ம இந்த விண்டி ஆப்பில் பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாகப்பட்டினத்திலிருந்து இந்த நிகழ்வானது சரியாக சொல்லப்போனோவென்றால் சொல்லப்போனோவென்றால் அதுக்காவது ஐநூற்றி முப்பத்தி எட்டு, அதாவது ஐநூற்றி முப்பது கிலோ முப்பத்து ஐநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிகழ்வானது நிலை கொண்டிருக்கிறது. அதனுடைய நகர்வு, அதனுடைய தொடர் பாதையை பாருங்கள், அப்படியே வருது, பொறுமையாக வருது, நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வருது. இலங்கையுடைய திரிகோணமலை, அதுக்கப்புறம் இலங்கையுடைய திரிகோணமலையில் தரையில் அப்படியே வந்து தொற்றுது. இன்றைக்கி வந்து நாளைக்கு காலையில் இலங்கையுடைய திரிகோணமலைக்கு வரும். நாளைக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு காலையில் திரிகோணமலையுடைய தெற்கு தெற்கு அதாவது அந்த தரையை வந்து தொடும். அப்புறம் முல்லைத்தீவு வரும். முல்லைத்தீவு இருக்குது தெரியுமா? நம்மளுடைய இலங்கையுடைய முல்லைத்தீவு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வரும். அதே போல் நாளைக்கு காலையில் நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே முல்லைத்தீவில் நாளைக்கு இரவு வரைக்கும் நீடித்து பிறகு அந்த இடத்திலிருந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது விலகி செல்வது போல் வானிலை படங்கள் இதில் காட்டுது. ஆனால் நம்ம விலகி செல்லும்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். வானிலையில் பல மாற்றங்கள் நிகழலாம் நிகழலாம் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இது டெல்டாவில் ஒரு மிகப்பெரிய மழையை கொடுத்து விட்டு தான் செல்லும்.
அதனால் எச்சரிக்கையோடு இருங்க டெல்டா மாவட்ட மக்களே. இன்று ஒரு இரவு, இன்னைக்கும் நாளைக்கும் போச்சுன்னு வச்சுங்க, நம்ம நிம்மதி தான். ரெண்டே ரெண்டு நாள், இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள். இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து இன்றே பல மாவட்டங்களில் விடப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டுமே சில மாவட்டங்களில் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறையானது நாளைக்கும் தொடரும், நாளைக்கும் தொடரும், நாளை மறுநாளும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் இரண்டு நாட்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப மிக அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி தஞ்சாவூர் மாவட்டம்லாம் விட்டுட்டாங்க, திருவாரூர் மாவட்டம்லாம் விட்டுட்டாங்க, நாகை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் விட்டுட்டாங்க, அந்த பக்கம் மயிலாடுதுறையிலையும் விட்டுட்டாங்க. நாளைக்கு வந்து இது கடலூர்லேயும் விடுவாங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்கள்லையுமே விடுவாங்க. இந்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே புதுக்கோட்டையில் விடாமல் இருந்தாலும் புதுக்கோட்டையில் நாளைக்கு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்று மதியத்திலிருந்தே புதுக்கோட்டையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விட்டுருவாங்க. மதியானமே உங்களுக்கு ஸ்கூல்லாம் விட்டுற வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராமநாதபுரம் நம்ம இதனுடைய எச்சரிக்கையான இடமே அங்கே நீங்கள் நல்லா தெரியுது. இங்கே பாருங்கள், இப்போ மேக குவிதல் எப்படி இதுக்கு ஏற்படுதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், மேகம் இப்போ பாருங்கள், ஆ அந்த தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பாருங்களேன், மேகம் எங்கே போகுது பாருங்கள். இப்போ எட் எங்கெங்கெல்லாம் மழை தொடங்கியிருக்குன்னு சொல்லட்டுமா? இதில் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், புதுச்சேரியில் மழை தொடங்கியிருக்கிறது. புதுச்சேரியில் பல பகுதிகளில் மழை தொடங்கியிருக்கிறது. அப்படியே தென் மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள்லையும் மழை தொடங்கியிருக்கிறது. திருநெல்வேலி உட்பட, தூ நம்மளுடைய தூத்துக்குடி உட்பட, ராமநாதபுரம் உட்பட எல்லா பகுதிகளிலையும் மழையானது தொடங்கியிருக்கிறது. மேகக்கூட்டங்கள் தமிழ்நாடு ஊடாக இப்போ பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்குறோம், தொடர் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேகக்கூட்டங்கள் தென் தெற்கு தென்கிழக்கு தென்கிழக்கு பகுதியிலிருந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேகக்கூட்டங்கள் இலங்கை தலை தரையில் ஏறி பிறகு தமிழக தரையில் ஏறி உள்ளே போயிட்டுருக்கு. கோயம்புத்தூர் வரைக்கும் போச்சு, மதுரை வரைக்கும் போச்சு, கோயம்புத்தூர் வரைக்குமே இந்த வானிலை இப்போ மாறி இருக்கு. நாமக்கல், ஈரோடு, சேலம் இந்த பகுதி வரைக்குமே வானிலை மாறி இருக்கு. வானிலை மாறி இருக்கலாம், ஆனால் மழை என்பது இப்போது அங்கே ஆரம்பிக்காது. மழை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகரிக்கும். மழையுடைய தீவிரம் என்பது பத்து மணிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள் மாவட்டங்கள்லையும் அப்படியே படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்கும். அதனால் இன்று ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாக்கு பிடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒரே ஒரு நாள், இன்றைக்கி இரவு முழுவதும், நாளைக்கு ஒரு நாள் டெல்டா மாவட்ட மக்களுக்கு உஷார் செய்தி, எச்சரிக்கையான செய்தி. மெழுகுவத்தியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போய் இந்த காய்கனிகள்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். போய் காய்கறியெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. டெல்டா மாவட்டத்து மக்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த பகுதியை சேர்ந்தவங்க போய் இந்த காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா இப்போயே வாங்கிட்டு வந்துடுங்க. அப்புறம் நாளைக்கு வாங்க முடியாது. நாளைக்கு காலையிலலாம் மழை இருக்கும். நாளைக்கு காலையில் மழை இருக்கிறனால இப்போவே எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாம் இப்போவே வாங்கி வச்சுக்கலாம். நான் உங்களை புயல் மாதிரி அச்சப்படுத்தலை. மழை பெய்ய போதில்ல, அப்புறம் நம்ம வெளியில் போக முடியாது, அப்புறம் கரண்ட்டு கட் ஆயிரும், எல்லாமே கட் ஆயிரும். தயவுசெய்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டீங்களா என்னன்னு தெரில, அதிகபட்சமாக எல்லாமே வாங்கி வச்சுருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? அடுத்த அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி, நன்றி. இதனுடைய மழை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்குங்க. இந்த மழை என்பது இன்றைக்கி நள்ளிரவு முழுவதுமே தொடரும். இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா விடாத மழை, இடைவிடாத மழை, கொட்டிக்கொண்டே இருக்கும், கொட்டிக்கொண்டே இருக்கும், கொட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ மழையானது தொடங்கியிருக்கிறது. எங்கே தொடங்கியிருக்கிறது? மேக கு மேகமெல்லாம் பாருங்கள், தொடர்ந்து வந்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் தான் மேகங்கள் அப்படியே அவ்வளவு குமிஞ்சு கிடக்கு. இப்போ மழையானது தொடங்கிவிட்டது. எங்கே தொடங்கியிருக்கிறது? நாகப்பட்டினத்தில் தொடங்கி இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இப்போது தான் நாகப்பட்டினத்தில் தொடங்கியிருக்கிறது. ஒம்பது பத்து மணி அளவில் இது உள் மாவட்டங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, அதுக்கப்புறம் சிவகங்கையோடைய உள்பகுதி, புதுக்கோட்டையோட ஒட்டுமொத்த பகுதி, தஞ்சாவூரோட ஒட்டுமொத்த பகுதி, திருவாரூரோட ஒட்டுமொத்த பகுதி, நாகப்பட்டினத்தோட ஒட்டுமொத்த பகுதி, மயிலாடுதுறையோட ஒட்டுமொத்த பகுதி, காரைக்காலோட ஒட்டுமொத்த பகுதி, அதுக்கடுத்து கடலூர் மாவட்டம், இந்த பகுதிகளெல்லாம் வரக்கூடிய மணி நேரத்தில் பரவலாகவே மழை வந்து அதிகரிக்கும். அது ஒரு மணி ரெண்டு மணி வேளையில் இன்னும் தீவிரமாகும். க இன்றைக்கி வந்து கடலூர் மாவட்டங்கள்லேயும் ஒரு பலத்த மழை தெரியுது இன்றைக்கி மாலையிலலாம். கடலூர் மாவட்ட மக்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கடலூர் மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கி நள்ளிரவு முதல் உங்களுக்குமே ஒரு ஒரு பலத்த மழை இருப்பது போல் வானிலை படங்கள் காட்டுகிறது. நன்றி, வணக்கம், நன்றி.